ஜவுளி நகரமான கோவையில் ராம்ராஜ் காட்டன் இருபதாவது ஷோரூம் திறப்பு. பாரம்பரிய இந்திய ஆடைகளுக்கு நம்பகமான பெயராக திகழும் ராம்ராஜ் காட்டன் புதிய ஷோரூம் கோவை காந்திபுரம் நூறடி சாலையில் இன்று திறக்கப்பட்டது. தற்போது இங்கு திறக்கப்படும் இந்த ஷோரூம் ராம்ராஜ் காட்டனின் இருபதாவது ஷோரூம் ஆகும். ராம்ராஜ் காட்டன் வளர்ச்சிக்கும் வெற்றிக்கும் வித்திட்ட கோவை நகரில் தற்போது மேலும் ஒரு ஷோரூமை திறப்பது என்பது எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது என்றும் இந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. புதிய ஷோரூமை கல்வியாளர் டாக்டர் பி கே கிருஷ்ணராஜ் வானவராயர் திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ராம்ராஜ் காட்டன் நிறுவனர் மற்றும் தலைவர் கே ஆர் நாகராஜன் மற்றும் நிர்வாக இயக்குநர் பி ஆர் அருண் ஈஸ்வர், இணை நிர்வாக இயக்குநர் எஸ் அஸ்வின் மற்றும் ஹீரோ ஃபேஷன் நிர்வாக இயக்குநர் சுந்தரமூர்த்தி, திமுக பிரமுகர் பொங்கலூர் பழனிசாமி, ஜெய்னி ஷெல்டர் சிவராமன் உட்பட முக்கிய பிரபலங்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் என்று ஏராளமான பேர் கலந்து கொண்டனர். கோவையைச் சேர்ந்த எம்ரால்டு ஜுவல் இண்டஸ்ட்ரி இந்தியா நிறுவனத்தின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநர் கே சீனிவாசன் ஆடைகளை வாங்கி முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். புதிதாக திறக்கப்பட்டுள்ள இந்த ஷோரூமில் வெள்ளை வேட்டிகள் மற்றும் சட்டைகள் முதல் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான பண்டிகை கால ஆடைகள் மற்றும் பல்வேறு வகையிலான புதிய ஆடை ரகங்கள் வரை ஏராளமானவை உள்ளன. இந்திய கலாச்சாரம் மற்றும் கைவினை திறனை மேம்படுத்துவதில் சிறப்பான பங்களிப்பை வழங்கி வரும் ராம்ராஜ் காட்டனின் உறுதிப்பாட்டை பிரதிபலிக்கும் வகையில் இந்த ஷோரூம் காந்திபுரத்தில் திறக்கப்பட்டுள்ளது. திறப்பு விழாவில் ராம்ராஜ் காட்டன் தலைவர் கே ஆர் நாகராஜன் சுயம்பர கிராண்ட், பரிணயம் கிராண்ட், சங்கல்பம் கிராண்ட் மற்றும் லக்ஸிட் ஆகிய கிராண்ட் கலெக்ஷன்களையும் அறிமுகம் செய்து வைத்தார். இந்த நேர்த்தியான வேட்டி சட்டை செட்கள் ஜக்கார்ட் பார்டர்களுடன் தரமான துணிகளில் தயாரிக்கப்பட்டுள்ளன. அவை திருமணங்கள், திருவிழாக்கள் மற்றும் கலாச்சார நிகழ்ச்சிகளுக்கு ஏற்ப வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த வேட்டி சட்டைகள் sky blue, gold, moss green மற்றும் ரோஸ் கோல்ட் போன்ற வண்ணங்களில் கிடைக்கின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது.